Hi viewers, welcome to GERA Topics channel. இன்னைக்கு திருக்குறள் துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பாய துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. இன்னைக்கு நான் என்ன ரெசிபி பண்ண போகிறேன்னா மலபார் அவியல். வாங்கோ பார்க்கலாம். ஹாய் வியூவர்ஸ், இப்போ நான் வந்து அவியல் பண்ணுறதுக்கு உண்டான காய்கறிகள், அதாவது வெள்ளை பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் அப்படின்னு சொல்லப்படுற பரங்கிக்காய், வாழைக்காய், வாழைத்தண்டு கூட அவியலுக்கு போடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். வாழைத்தண்டு, வாழைக்காய், சேனக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, பீன்ஸ், கேரட், நமக்கு தேவையான எந்த காய்கறிகள் வேணாலும், அதாவது நாட்டு காய்கறிகளும் போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சவுச்சவ் கூட போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதை போட்டு ஒரு அவியல் பண்ண போகிறேன், வாங்கோ பார்க்கலாம். இந்த காய்கறிகளை எல்லாம் வந்து நான் பெரிய பெரிய துண்டமாக நறுக்காமல் மீடியமான ஒரு சைஸில் நறுக்கி வேக வச்சு வச்சுருக்கேன் இந்த சர்வீஸ் பிளேட்டில். வாங்கோ எப்படி பண்ணுறது அவியல்னு பார்க்கலாம். இந்த பாத்திரத்தில் இந்த வேக வச்ச தண்ணியை இருத்துருங்கோ. ஏன்னா வந்து அந்த காய் வேக வச்ச தண்ணியை வந்து நம்ம உபயோகப்படுத்தினோம்னா கொஞ்சம் அவியலோட கலர் வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷாக ஆகிடும். அதனால அந்த தண்ணியை ஈர்த்துருங்கோ. காய் அந்த அவியல் கொஞ்சம் பிரைட்டாக கிடைக்கும். காயெல்லாம் இந்த பாத்திரத்தில் போட்டுக்கிறேன். நான் எப்போவும் காயெல்லாம் வந்து உப்பு போடாமல் தான் வேக வச்சு எடுத்துப்பேன். ஏன்னா உப்பு போடுறதுக்கு காய் வேகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அதிகமான அளவில் இருக்கும். அதனால நம்மளுக்கு வந்து நிறைய உப்பு போட்டுருவோம். காய் வெந்தப்புறம் கொஞ்சம் குறைஞ்சபட்சமாக குறைவாக காமிக்கும். அதனால நான் வந்து எந்த வெஜிடபிள்ஸை வந்து வேக வச்சாலும் கடைசியில் இறக்கும்போது கொஞ்சமாக உப்பு தூவி இறக்குவேன். அப்போ வந்து நம்மளுடைய உப்பு கன்சம்ஷனும் கம்மியாகும், பிபியும் ரைஸ் ஆகாது. அதனால் நான் இந்த மாதிரி பழக்கப்படுத்தின்னு இருக்கேன். என்ன இந்த காயிலெல்லாம் உப்பு பிடிக்காதே அப்படின்லாம் நினைக்காதீங்கோ. ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா, உப்பை போட்டுட்டு 5 நிமிஷம் கொதிக்க வச்சிருந்தாக்க இந்த காய்கறியில் வந்து எல்லாம் உப்பு பிடிச்சிரும். அதனால நம்ம அப்படி பண்ணிக்கலாம்.
இந்த காய்கறிக்கெலாம் உண்டான ஒரு டீஸ்பூன் உப்பு நான் இதில் போடுறேன். அடுப்பை பற்ற வச்சுக்கிறேன். ஒரு கரண்டியால் கலரி விட்டுறேன். லேசாக கலர்னா போதும். அதுக்கப்புறம் இதில் தேங்காய், பச்சை மிளகா, சீரகம் இதை வழுமூணு அரைச்சி கொண்டு வந்திருக்கேன். அதையும் இதில் விடுறேன். தயிரும் இதுலேயே விட்டுருக்கேன். ஒன்றா கொதிக்க வைக்கலாம். 2 நிமிஷம் அதுலேயே சரியாக ஆகிடும். காய் வெந்துடுத்துனா அவியல் ரொம்ப சீக்கிரமாக ஆகிடும். உப்பு கரையிற நேரம்தான் அவியல் சீக்கிரமாக ஆகிடும். வேணுங்கிறவா ஜீரகமும் போட்டுக்கலாம். இந்த வேணுங்கிறவா துளி இஞ்சியும் அரைச்சி இதில் வந்து கலந்துக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி இஞ்சி போடலை. நான் ஜீரகம் ஏன் போட்டிருக்கேன் அப்படின்னா, ஜீரகம் வந்து நம்மளுடைய லிவருக்கு வந்து ரொம்ப நல்லது.
பல்கி லீவர் அப்படின்லாம் கூட ஒரு ப்ராப்ளம் வருது. ஜீரகம் ரெகுலராக ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு டீஸ்பூன் ஜீரகம் நீங்கள் எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா, ஜீரக தண்ணியாவோ ஜீரகம் தனியாக ஒரு வெத்தலையில் வச்சு சாப்பிட்றதோ அல்லது சமையலில் கலந்துக்கிறதோ அப்படி எடுத்துகிட்டே வந்துட்டு இருந்தேன்னா உங்களுக்கு அந்த லிவர் பல்ஜிங், லிவருனுடைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சரியாகி உங்கள் உடல் கொழுப்பு, தீய கொழுப்பு, கெட்ட கொழுப்பு அதை வந்து அது கரைச்சி கொடுத்து உங்களுடைய வெயிட் லாஸ்க்கு அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம் கருவேப்பிலை, சோம்பு, ஜீரகம், சுக்கு இந்த 4 பொருளையும் அன்றாடம் நம்ம வந்து உணவில் வந்து எடுத்துக்கிறதன் மூலமாக காலையில் எடுத்துக்கிறது பெட்டர், இல்லை நடுப்புறையும் எடுத்துக்கலாம். ஒரு அரை அரை ஸ்பூன் தனியாக இது மூணுமே நம்ம சேர்த்து சாப்பிட்றதன் மூலமாக நம்மளுக்கு வந்து வெயிட் லாஸ், நம்ம உடலில் இருக்க சேரக்கூடிய ஒரு கெட்ட கொழுப்பு அதை வந்து இது குறைச்சி தருது நல்லபடியாக. இப்போ நம்ம தினம் சாப்பிட்டுட்டே வரதன் மூலமாக நம்மளுக்கு வந்து அது வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. சோம்பு நம்ம பயன்படுத்துறதன் மூலமாக நம்மளுடைய பிரெயின், மூளை வந்து சுறுசுறுப்பு அடையிறது அப்படின்னு ஒரு ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூனாவது ஒருத்தருக்கு எடுத்துக்கிறது நல்லது. சரி, இப்போது இந்த அவியல் வந்து கொதிச்சு வந்துடுது, நல்ல கமகமன்னு வாசனை அடிக்கிறது. நான் 2 கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நான் தேங்காவோடைய துளி தேவையான அளவு தயிரையும் கடைஞ்சி கெட்டியாக ஊற்றிட்டேன். அவியலுடைய ஃபேமஸான இந்த அவியலுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஹைலைட்டு. அதை நான் இப்போ ஒரு 2 ஸ்பூன் விட்றேன். தேங்காய் எண்ணெய் கலந்துக்கிறது நல்லது தான். என்னடா எண்ணெய் வந்து கலந்துக்கிறது நல்லதுன்னு சொல்கிறாளே அப்படின்னு நினைக்காதீங்கோ. தேங்காய் எண்ணெய் வந்து அது ஒரு நல்ல கொழுப்பு.
மேலும் காலையில் எழுந்த உடனே 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயை வந்து நீங்கள் வாயில் விட்டு முழுங்கிடுங்க. அப்படி பண்ணும்போது நம்மளுடைய பாக்ஸ் மைமர் அப்படிங்கிற ஒரு வயதான காலத்தில் வரக்கூடிய ஞாபக மறதி அது வந்து சட்டுன்னு நமக்கு குணமாகிறது. அவியல் பொரிச்சுட்டு பாய் வியூவர்ஸ். என் சேனலை லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. பாய்.